கணபதி மாந்திரீக வித்தை. விஜய கணபதி மூல மந்திரத்தை ஜபிக்கும் முன் தியான மந்திரத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு பின் மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தியான மந்திரம்: பாசாங்கு சஸ்வ தந்தாம்பிர பலவான் ஆகுவாக்னம் விக்னம் நிகத்து நம் சர்வம் ரக்தவர்ணோ விநாயகம். மூல மந்திரம்: ஓம் க்ளௌம் ஸ்ரீம் ஸ்வர் விக்ன ஹந்த்ரே பக்தானுக்ரக கர்த்ரே விஜய கணபதியே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை விநாயகர் பூஜை செய்யும் முறை பிரகாரம் விநாயகர் மகா யந்திரம் வைத்து விநாயகர் வசியமை வைத்து பூஜை செய்ய வேண்டும். தனக்காக இந்த மந்திரத்தை ஜபிப்பவர்களும் தங்களுடைய பிரச்சனைக்காக ஜபிப்பவர்களும் உபாசனை செய்பவர்களும் எந்த காரியத்திற்காக ஜபிக்கின்றார்களோ அந்த காரியத்தை மனதிலே நினைத்து கொண்டு ஜபித்து வர ஜபித்து வந்தால் அதுவே போதுமானது. அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்பவர்கள் மட்டும் யாருக்காக ஜபிக்கின்றோமோ அவருடைய பெயரை சேர்த்து ஜபிக்க வேண்டும். பெயரை சேர்த்து ஜபிக்கக்கூடிய மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளௌம் ஸ்ரீம் ஸ்வர் விக்ன அந்தரே பக்தானுக்ரக கர்த்தரே விஜய கணபதியே. இந்த இடத்தில் அவருடைய பெயரை சேர்த்து கொள்ள வேண்டும். சேர்த்து கொண்டு ஸ்வாகா என்று முடிக்க வேண்டும். இந்த விஜய கணபதி மந்திரத்தை சொல்லி விநாயகரை உபாசனை செய்பவர்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பு, சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் கிடைக்கும். ஏனென்றால் விஜயம் என்றால் வெற்றியின் அடையாளமாகும். அதனால் விஜய கணபதி என்பவர் வெற்றிகளை அள்ளி அள்ளி கொடுக்கும் திறன் வாய்ந்தவர். அதனால் இந்த விநாயகரை உபாசனை செய்தால் மாந்திரிகத்திலும் ஜோதிடத்திலும் வைத்தியத்திலும் ஆடல் கலையிலும் பாடல் கலையிலும் சினிமா, லாட்ரி, போர்க்களத்திலும் கோர்ட் கேஸ், சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து, பணம் கொடுப்பல் வாங்கல், கடன் பிரச்சனை போன்ற காரியங்களிலும் வெற்றி பாகை சூடும் நிலையை ஏற்படுத்தி தருவார் இந்த விஜய கணபதி. மேலும் நாம் ஏதேனும் முக்கியமான காரியத்திற்கு வெளியில் செல்லும் பொழுது இந்த விநாயகர் மூல மந்திரத்தை சொல்லி பூஜை செய்துவிட்டு சென்றால் அந்த விஷயமாகப்பட்டது தோல்வி இல்லாமல் வெற்றி சூடித்தரும். மேலும் இந்த மந்திரத்தை நாள் வீதம் முன்னூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி வர உங்கள் வாழ்வில் நடந்தேறும் அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகும் இந்த விஜய கணபதியின் மூலம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி எனது வாழ்வில் நான் சில பல காரியங்களை சாதித்துள்ளேன். அதனால் யான் பெற்ற இன்பத்தை பெருக வையகமும் என்று இந்த தியான மந்திரத்தையும் மூல மந்திரத்தையும் தங்களுக்கு அளித்துள்ளேன். இந்த மந்திரத்தை பய பயன்படுத்தி நீங்களும் பல நன்மைகளை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.